நம்ம சைனாக்காரர் என்ன தெரியுமா பண்ணியிருக்காரு?
என்ன பண்ணிருக்காரு?
டாய்லெட் போகும்போது டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணுவாங்கல்ல.
ஆமா ஆமா.
அதுக்கு QR code வச்சிருக்காங்க. நீ ஸ்கேன் பண்ணி தான் டிஷ்யூ பேப்பர் எடுக்க முடியும்.
ஐயோ!
ஆமா, நீ ஒரு டைம் ஸ்கேன் பண்ணி ஆட் பார்க்கணுமா?
ஆட் பார்க்கணுமா?
ஆமா. ஏன்னா டிஷ்யூ பேப்பரை வந்து ரொம்ப யூஸ் பண்றாங்க. அது உபயோகத்தை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்.
ஐயா, இப்ப எனக்கு ஒரு டவுட். இப்ப ரொம்ப போயிட்டோம். போகும்போது நம்மள்ட்ட ரீசார்ஜ் இருந்துச்சு. உள்ள போன ரீசார்ஜ் கட் ஆயிருச்சு. இப்ப நான் என்ன
சரி, ரீசார்ஜ் வேணாம், டவர் கட் ஆயிடுச்சு, போன் சார்ஜ் இல்லாம போயிருச்சு, இல்ல தண்ணியில விழுந்து சார்ஜ் இல்லாம போயிருச்சு.
தண்ணியில என்ன பண்றது? பொதுவா நம்ம வீட்டுல அம்மாக்கள்லாம் செல்ல பாத்ரூம்ல கொண்டு போனாலே ஏய் அப்படின்னு கதவுல வந்துட்டு ஏய் குர்ரா போன அப்படின்னு மிரட்டுவானுங்க. இவனுங்க என்னடா செல்ல உள்ள கொண்டு போய் அங்க ஒரு ஆடு.
ஆமா, ஆக்சுவலி ஒரு பக்கம் வந்து ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி போன் நிறைய பேர் வந்து இப்ப யூஸ் பண்றாங்க டாய்லெட் யூஸ் போகும்போது. சோ இது வந்து கம்மி பண்ணணும், அதனால எவ்வளவு பின் விளைவுகள் இருக்கு, எவ்வளவு நோய் வருது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவனுக்கு பாத்தியா,
உள்ள போன் எடுத்துட்டு போய் ஆடு பாருடா,
அதுக்கப்புறம் தான்டா உனக்கு பேப்பர் தருவேன்.
பேப்பர் தருவேன்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.